என் தங்கப்பிள்ளையே, ஸ்ரீராம நவமியினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் வெற்றி விடியலில் என் குழந்தை உன்னை சந்திக்க உன் தாயானவள் நான் மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என்னை தொட்டு நீ உள்ளே அழைக்கும் வரையிலும் இந்த நல்ல நாளில் உனக்காக நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்தியினை என்னிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள்ளும் வரையிலும் நான் உன்னோடு இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று யோசிக்கிறேன் என்பதனை நிச்சயமாக இந்த ராம நவமியினுடைய பேரதிர்ஷ்ட நாளில் என் குழந்தை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வாய். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த காத்து கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் நீ இழந்தது எல்லாம் போதும். இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் எண்ணி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த காத்து கொண்டிருக்கின்றது. நல்ல மாற்றங்களைக் கண்டு நல்ல திருப்பங்களை எதிர்பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்று நீ யோசிக்கிறாயோ அதையெல்லாம் என் குழந்தை பெருமகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறேனோ அதையெல்லாம் என்றும் என்றென்றும் உன்னுடையதாக நிறைவாக மாற்றிவிட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அம்மாவின் அன்பு இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருவதை என்றும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் அன்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கப் போகிறது என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த நேரத்திலும் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நமக்கு கிடைக்கும் என்பதனை யாரால் உணர முடிகின்றதோ, எந்த நேரத்திலும் நாம் விரும்பியது எல்லாம் நம்மை வந்து சேரும் என்பதனை யாரால் தெரிந்து கொள்ள முடிகின்றதோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை அவர்கள் விரும்பிய அத்தனை விஷயங்களையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் எப்பொழுதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையானது இனியும் உனக்கு நிறைவான வெற்றியை முழுமையாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் நமக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று எப்பொழுதும் பதற்றத்தோடு இருப்பதை விட என்ன நடந்தாலும் அதை நாம் நமக்கானதாக எதிர்கொண்டு விடலாம் என்கின்ற நம்பிக்கை ஒருவருக்குள் வந்துவிட்டது என்றால் அந்த நம்பிக்கை அவர்களை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். இந்த நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளலாம். உன்னோடு எந்த நிலையிலும் நான் வருகிறேன் என்பது உனக்கு புரிதலில் இருக்கட்டும். உனக்காக எப்பொழுதும் என்ன நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும் அம்மா உன்னை தேடி வருவாள் என்பது உன்னுடைய புரிதலாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கட்டும். என் குழந்தையே, நல்ல மாற்றத்தை ஒருவரால் எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் புரிந்து கொள்ள முடிகிறதோ அந்த அளவிற்கு தான் விரும்பிய அத்தனை விஷயங்களையும் பெற முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட இன்னல்களையும் கடந்து என் பிள்ளை இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் நடக்கப் போகின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் எதையும் என் குழந்தை நீ இழந்து விடக்கூடாது. நான் நடத்துவதையெல்லாம் உனக்கு சரியாக நான் நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதையெல்லாம் என்றும் என்றென்றும் உன்னுடையதாக நிறைவேற்றி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நல்ல நேரமும் நல்ல மாற்றங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். இனி வரக்கூடிய இந்த வாழ்க்கை உன்னை பேரதிசயத்தை நோக்கி பயணிக்க வைக்கட்டும். எதையும் கடந்து உன்னால் வாழ முடியும் என்கின்ற ஒரு உணர்வு உனக்குள் வருகின்ற வரை இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளுக்காகவும் உன்னுடைய மனநிலையை நீ வேறெங்கும் திசை திருப்பி விட்டு விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு அத்தனை நல்ல விஷயங்களும் இன்னமும் உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கிறதல்லவா? அந்த வகையில் இன்று இந்த விடியல் ஸ்ரீராம நவமியினுடைய விடியலாக உனக்கு கிடைத்திருக்கும் பொழுது ஸ்ரீராமபிரானினுடைய அருளை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. நடத்துவது எல்லாம் உனக்கு நன்மையாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாக இருக்கும் என்பதனை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
என் பிள்ளையே, இந்த சூழ்நிலைகள் இன்று வேண்டுமானால் உனக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் நாளை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரியதொரு திருப்பத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு பேரதிசயங்கள் எல்லாம் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இதுவரையிலும் உனக்கு வாழ்க்கை என்ன கொடுத்தது என்று நீ வருத்தப்பட்டதை நினைத்து இனிமேல் உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, ஒவ்வொரு முறையும் உனக்கென நான் என்ன கொடுக்க நினைக்கிறேன் என்பது உன் மனதிற்குள் நான் சொல்வதற்கு முன்பாகவே புரிய தொடங்கிவிட்டது என்றால் உன் தாயானவள் என்னை நீ நன்றாக உணர ஆரம்பித்து விட்டாய் என்றுதானே அர்த்தம். அம்மாவினை என் குழந்தை நீ நல்லபடியாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் என்றுதானே அர்த்தம். இத்தனைக்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாய். என் குழந்தையே, இனி உனக்கென்று இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் கிடையாது. இனி எல்லாமும் இந்த தாயானவள் என்னை சார்ந்துதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது. என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு முறையும் எல்லாவற்றையும் கடந்த ஒரு சூழ்நிலைகளை உணர முயற்சி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மாற்றத்தையும் உனக்கு ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கிறதல்லவா? இதுவெல்லாம் இனியும் உன்னை நல்வழிப்படுத்தும், இனியும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். ஒவ்வொரு முறை உனக்கு என்னவெல்லாம் கிடைத்தது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நீ இதையெல்லாம் நினைத்து மிக பெரிய சாதனைகளை புரிய வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும். நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை அத்தனை மாற்றங்களையும் உனக்கு ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
அம்மா இன்று ஸ்ரீராமரினுடைய நாமத்தை உன்னை உச்சரிக்கச் சொல்லி இருக்கின்றேன். என் குழந்தையே, ஜெய் ஸ்ரீராம் என்று நீ மனதார இன்று சொல்லிவிடு. நிச்சயமாக உன் வாழ்க்கை இன்னமும் மிக பெரியதொரு நம்பிக்கையை அவரிடத்திலிருந்து பெற்று கொடுக்கும். ஸ்ரீராம ஜெயம் என் குழந்தையின் வாழ்க்கையை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை உன்னுடைய நினைவில் நீ வைத்து கொண்டிருந்தால் அது போதும். எல்லையற்ற சந்தோஷத்தை என்றும் என்றென்றும் உன்னுடைய வாழ்க்கையாக நீ மாற்றத்தான் போகிறாய். எல்லையற்ற மகிழ்ச்சியை என்றுமே உன்னுடையதாக நீ ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ கவனித்து விட்டாயானால் இனி உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை அத்தனை சுலபமாகவெல்லாம் யாருக்கும் எதையும் கொடுத்து விடவில்லை. அத்தனை எளிதாகவெல்லாம் யாருக்கும் எதையும் நடத்திவிடவில்லை. அதனால் உனக்கு உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்து நான் தருகின்ற அத்தனை விஷயங்களையும் உண்மை என்று நீ உணர்ந்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் இன்றே நீ என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். காலம் தாழ்த்துவது வாழ்க்கையில் நமக்கான நன்மைகள் நம்மை விட்டு விலகிச் செல்வதற்கான அர்த்தம். அதனால் காலம் தாழ்த்தாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு மிகப்பெரிய பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் உனக்கான வெற்றியை என்றும் என்றென்றும் உனக்கே உரித்தானதாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை இந்த ராமநவமியில் உனக்கு நான் ஆரம்பித்து கொடுக்கிறேன் என்று சொல்லிய பிறகும் கூட அதிலிருந்து நீ பின்வாங்கிவிடக்கூடாது. உனக்கு நான் கொடுப்பது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீ நினைத்து நினைத்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்லதொரு திருப்பத்தை யாரால் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த நேரத்தில் உணர முடிகின்றதோ அவர்களால் மட்டுமே இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததையெல்லாம் சாதிக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் கடந்து இனி உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் பல மாற்றங்களை தருவதற்கு தயாராகிவிட்டது. இனி என் பிள்ளை, நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதுவரையிலும் தொலைத்து விட்டது எல்லாம் போதும். இனிமேல் நீ பெறக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகள் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது.
நம்பிக்கை கொண்ட என் குழந்தை இந்த வாழ்க்கையில் தான் எதிர்பார்க்கின்ற வெற்றியை உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ உறுதியாக அத்தனை விஷயங்களையும் தெளிவில் கொள்ள வேண்டும். கனவிலும் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் இனி தொடர்ந்து உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க தயாராகிவிட்டது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நடந்தது அத்தனையும் உனக்கே உனக்கானதாகவும் அம்மாவின் அன்போடு உனக்கு கிடைத்ததாகவும் என் நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து விட்டால் அது போதும். இனி உன் வாழ்க்கையை யாராலும் அசைத்து பார்த்துவிட முடியாது. உன்னிடத்திலிருந்து இந்த வாழ்க்கையை யாராலும் பறிக்கவும் முடியாது. எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் உன்னை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொண்டு இனி உனக்கென நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி விட்டது என்று எண்ணி சந்தோஷமாக இரு. இந்த விடியலை கொடுத்த தெய்வத்திற்கு நன்றி சொல்லி இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே நமக்கு பேரதிசயத்தை கொடுக்கத்தான் வருகிறது. அதுபோல உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளும் உன்னை இதைவிட நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லத்தான் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையுமே கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நான் தயார்படுத்தி விட்டேன். இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயமும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது. நல்லபடியாக இந்த நாளை தொடங்கு. உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயம் நடந்தே தீரும். ராமபிரானினுடைய நாமத்தை யாரெல்லாம் இன்று வாய் குளிர உச்சரிக்கின்றார்களோ அது மனம் குளிர்ந்து அவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பேரதிசயத்தை அவர்களுக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் மட்டுமல்ல, இதுவே உன் வாழ்க்கையாகவும் மாறக்கூடிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட ஒரு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன். எதையும் கடந்து வாழ முடியும் என்ற உன்னுடைய நம்பிக்கை நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் என்னிடத்திலிருந்து பெற்று கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு வாழ்க்கையில் வசந்த காலம்தான். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.